பாடிக்கு தேவையான புரோட்டீன் கம்பல்சரி கொடுத்து தாங்க ஆகணும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா புரோட்டீன் எடுத்துக்கிட்டா வெயிட் லாஸ் ஆகாது வெயிட் கெயினுக்கு தானே புரோட்டீன் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க நீங்க வெயிட் லாஸ் பண்றீங்க அப்படின்னாலும் சரி வெயிட் கெயின் பண்றீங்க அப்படின்னாலும் சரி உங்களுக்கு பாத்தீங்கன்னா புரோட்டீன் கம்பல்சரி வேணுங்க நீங்க புரோட்டீன் எடுத்து வெயிட் லாஸ் பண்ணும்போது தான் உங்க பாடி பாத்தீங்கன்னா ஒரு பிட்னஸ் ஆன லீன் மசில் மாஸ் கிரியேட் ஆகி உங்க வெயிட் லாஸ்ல நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும் இப்போ எல்லாருக்குமே என்ன தோணி இருக்குன்னா புரோட்டீன் எடுத்தாதான் ஹெல்த்தி வேலை வெயிட் லாஸ் ஆகும் அப்படி நீங்க நான்வெஜ் புரோட்டீனை எடுத்துக்க ஆரம்பிப்பீங்க நீங்கள் இந்த மாதிரி நான்வெஜ் புரோட்டீன் எடுக்கும்போது உங்கள் பாடியில பார்த்தீங்கன்னா ஃபேட் பர்சன்டேஜ் அதிகமாகிடும் உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகவே ஆகாது அப்போ நீங்கள் புரோட்டீனை வெஜிடபிள்ஸ்ல இருந்து எடுத்துக்கிட்டா தான் உங்களுக்கு ஹெல்தி வேலை வெயிட் லாஸ் ஆகும் உங்கள் பாடிக்கு தேவையான புரோட்டீனும் கிடைக்கும் அண்ட் தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வாட்டர் உங்கள் பாடிக்கு செவென்ட்டி பர்சென்டேஜ்க்கு நீங்கள் வாட்டர் கொடுக்கும்போது தான் உங்களுக்கு ஈஸியாக வெயிட் லாஸ் ஆகும் ஃபேட் லாஸ் ஆகும் நீங்கள் உங்கள் பாடியில் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இந்த வா வாட்டர் தாங்க உங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும் ஸோ மோஸ்ட்டான இம்பார்ட்டண்டனான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் இன்டேக் தான் ஸோ நீங்கள் ஒரு நாளைக்கு மினிமம் ஃபைவ் லிட்டர் குறையாம வாட்டர் யாருமே எடுத்துக்காதீங்க இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாகவே வெயிட் லாஸ் ஆகும் இந்த த்ரீ டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வெயிட் லாஸ் ரிசல்ட்டோட சூப்பராக இருக்கும் நிறைய பேருக்கு இப்போ ஒரு டவுட் வந்திருக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் எப்படி லோகேலரி ஃபுட்டை அதிகமாக எடுத்துக்கிறது எனக்கு எப்படி வெஜிடபிள்ஸ்லேருந்து புரோட்டீன் அதிகமாக கிடைக்கும் நான் எப்படி டெய்லி பேஸில் இது எல்லாத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுது அப்படின்னு கேட்பீங்க கண்டிப்பாக இருக்குது நீங்கள் ஹெர்பல் லைஃப்பில் இருக்கிற எந்த ஃபுட்டெல்லாம் நீங்கள் டெய்லி பேஸிஸில் என்டெக்ட் பண்ணும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லோ கேலரியில் விட்டமின்ஸ் மினல்ஸும் கிடைச்சிடும் உங்கள் பாடியில் ஃபேட் அதிகமாக ஆகாத அளவுக்கு இந்த புரோட்டீன் பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ்லேருந்தே உங்கள் பாடிக்கு தேவையான புரோட்டீன் கிடைக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் ஹெல்த்தி வேலை வெயிட் லெஸ் ரிசல்ட் எடுக்கிறதுக்கு ரொம்ப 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 இந்த ஃபுட்டு எல்லாம் எல்லாமே சப்போர்ட் பண்ணும் இந்த ஃபுட்டை பற்றி நீங்கள் மேலும் இன்ஃபர்மேஷன் வேணும் இதை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும் இந்த ஃபுட்டெல்லாம் எங்கே பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் டிஸ்ப்ளேல தெரியுற என்னோட நம்பர் கால் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எங்கள் டீமில் இருக்கிற வெல்னஸ் கோச்சஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுவாங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் டாடா பை பாய்